வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அழகர் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டோம். அழகர் கோவிலேருந்து கிளம்புறது. இப்போ வந்து தல்லாகுளத்தில் வந்து பெருமாள் கோவில் வர்ற வரைக்கும் நம்ம ஃபுல் வீடியோ எடுக்க போகிறோம். இப்போ வந்து மதியம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 இருக்கும் கரெக்டாக. இப்போ நான் ஏன் போய் போகிறேன்னா, இந்த டயத்தில் வந்து கூட்டமே இருக்காதுங்க. ஆனால் நைட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு, எதுவுமே பக்கத்தில் போகிறதே ரொம்ப சிரமம். அதனால் ஃபஸ்ட்டு நான் போய் அந்த இடத்த ஃபுல்லாமே விலாக் பண்ணிடுறேன். அப்புறம் நைட்டும் விலாக் பண்ணிடுறேன். காலையில் அழகர் ஆற்றுல இறங்குறதையும் விலாக் பண்ணிடுறேங்க. ஒரு வழியாக இந்த ஒரே வீடியோவில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். ஸோ 3 வீடியோவும் இன்க்ளூடிங். ஓகேங்க. ஸோ ஓரளவு நம்ம பெருமாள் கோயில் வந்தாச்சு. இங்கே தான் வந்து அவர் நைட்டு ஸ்டே பண்ணுறது. அதுக்கப்புறம் தான் காலையில் கிளம்பி போகிறது அவரோட பயணத்துக்கு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த கோவிலுக்கு பக்கத்தில் போயிட்டு உள்ள கோயில் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா. உள்ளே விடுவாளா என்னன்னு தெரில. ஆளுகளாக வர்றாங்க, நோ ப்ராப்ளம், உள்ளே போயிடலாம். ஒரு வழியாக வந்தாச்சு. பைக்கை கொஞ்சம் நல்லா பார்க் பண்ணிக்கலாம், ஏன்னா வெயில் பயங்கரமான வெயில், எடுக்க போகும்போது சீட்டு பயங்கரமாக சுடும் இல்லையா. ஓகேங்க, ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் கோயில், பெருமாள் கோயில். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு சிம்பிளாக தெரியுது. நைட்டு இதோட சுயரூபத்தை நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோவில் பாருங்கள். அப்படியே நான் சுற்றி காமிக்க ஆரம்பிக்கிறேன். முன்னாடி என்ட்ரன்ஸில் பூட்டி தான் வச்சுருக்காங்க இப்போதைக்கு. பக்தர்கள் ஃபுல்லாக காத்திருக்காங்க. யாருக்காக? அழகருக்காக. எப்போ அவர் எங்கே இப்போ வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எங்கே வந்துருக்காருன்னா தமிழ்நாடு ஹோட்டலை தாண்டி மெதுவாக வந்துருக்காரு ஒவ்வொரு மண்டபப்படியாக. ஆனால் இங்கே பக்தர்கள் ஃபுல்லாக இப்போயே காத்திருக்காங்க. இவன் நைட்டு ஒரு 8 மணி போல் தான் அழகரே வருவார். அது வரைக்கும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஓகேங்க. ஸோ கோபுரத்தின் அழகை எப்பயுமே சைடில் பார்த்தே எனக்கு பழக்கம். ஸோ சைடு வியூவில் எடுத்துட்டு அப்படியே மெதுவாக சைடில் போகிறேன்.
இங்கிட்டு ஏதோ ஒரு மாட்டு வண்டியோட பாதி பாகம் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே இங்கிட்டு கொஞ்சம் வெயிலுக்காண்டி இந்த சீட்லாம் போட்டிருக்காங்க. சில பேர் சாப்பாடெலாம் கொண்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிட்டு பாதி பேர் தூங்குறாங்க. மாட்டு வண்டி, இந்த மாடை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, வண்டியில் நெல் வரும், நெல் வரும். அப்போல்லாம் வந்து அந்த காலத்தில் அம்மாவுக்கு வந்து நெல் கொண்டு வந்து சமையலாக்கி போட்ட காலங்கள் அந்த இது. அதனால தான் அந்த பாட்டிலே அந்த வரிகள் வரும். ஓகே, சரி, அப்படியே வண்டி எடுத்துட்டு இப்போ வந்து 1000 பொன் சப்பரம் அப்படின்னு சொல்கிற தேர் வந்து ரெடியாக இருக்குங்க. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போவார் போல். அந்த தேரை நோக்கி தான் நான் போய்க்கிருக்கேன். இப்போ அந்த தேர் ரெடி ஆகிருக்கு. அதை போய் நம்ம பார்த்துட்டு விலாக் பண்ணுவோம். ஏன்னா நைட் டயத்தில் அதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் உங்களுக்கு பகல் டயத்தில் அதோட காட்சிகளை காமிச்சிடுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா தல்லாகுளத்தை தாண்டி கோரிப்பாளையத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம அமெரிக்கன் காலேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க தேர் இருந்தால் இருக்குங்க. ஸோ வண்டியை பார்க் பண்ணிட்டு உங்களுக்கு சூப்பராக தேரை காமிக்கிறேன். ஒரு பெட்ரோல் பல்கில் இங்கே போய் நம்மளுக்கு இங்கே நல்லது தான் முக்கியம், முற்றக்கூடாதுங்க. ஓகே, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருக்கு 1000 பொன் சப்பரம். ஸ்டார்டிங் இப்படி தான் இருக்கும். மேலே நாசி தலை வச்சு கீழே அழகாக சக்கரங்களோட ரெடியாக்கியிருக்காங்க. கீழே எல்லா பெண்மணிகள்லாம் வந்து கோலம் போட்டு நல்லா welcome போட்டு சும்மா அருமையான ஒரு கோலம் ரங்கோலி போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு அந்த தேரை ஃபுல்லாகவே காமிக்கிறேன். சன்லைட்டுக்கு வரைக்கும் சூப்பராக இருக்குல்ல. So wow. அந்த அக்காட்ட அப்படியே நம்ம டைமிங் கேட்போம். இந்த இடத்துக்கு எத்தனை மணிக்கு வருவார்னு கேட்போம். அக்கா எத்தனை மணிக்கு வருவாங்க? ஓகே ஓகே. ஸோ 1 மணிக்கு வர மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1 மணிக்கு வருவாருன்னா நைட்டு ஸ்டே பண்ணுறது 8 மணி. கொஞ்ச நேரம் தாங்க ரெஸ்ட் எடுக்கிறாரு. பாவங்க, அழகரும் பாவம், மக்களும் கொஞ்சம் பாவங்க. ஆனாலும் பாவம்னு சொல்ல முடியாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க திருவிழா தேரோட்டங்க. அப்போது நம்ம வந்து அந்த திருவிழா வைப்பில் தான் இருக்கணும். அதனால் அவரும் தூங்க போகிறதில்ல, நம்மளும் தூங்க போகிறதில்ல. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வீடியோவிலே இருந்துருவோங்க. இப்போ ஓரளவுக்கு நைட் ஆயிடுச்சு. இப்போ நான் தேர்ந்தெடுக்க பாதை வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகர் நோக்கி போய்க்கிருக்கேன். அண்ணா நகர் போய் இல்லை, சாரி, அண்ணா நகர்லாம் போகல. நம்ம இப்போ போயிருக்க ரூட் வந்து கரெக்டாக சுற்றி வர சொல்லிட்டாங்க. அந்த தாமரை தொட்டி இருக்கு இல்லையா, அந்த சைடு தான் போய்க்கிருக்கேன். அந்த சைடில் இருந்து நம்ம அங்கிட்டு வந்தோம்னா தல்லாகுளம் வரும். அதுக்கு அங்கிட்டு எல்லாமே பேரிகேட்லாம் போட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ போவோம். நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு பைக் போகிற வரைக்கும் போயிட்டு நடந்து போய் கண்டிப்பாக பார்த்துருவோம். எனக்கு என்றைக்குமே இந்த பின்வாங்குற வழக்கம் இருக்காது. கடைசியில் போய் நம்ம பார்த்துருவோம், விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம சுற்றி தான் போயிருக்கு. இந்த இடத்துல பார்த்தா ரோட்டில் கூட்டமே இல்லை இன்ன வரைக்கும். இந்த சைடில் மட்டும்தான். போக போக தான் என்னென்னு தெரியும் அங்கிட்டலாம் கூட்டம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அங்கே கண்டிப்பாக எனக்கு தெரியும் அங்கே பயங்கரமான கூட்டம் இருக்கும்னு. அந்த ரோட்டில் ஆல்ரெடி முன்ன போன வருஷமே நான் பார்த்துருக்கேன். பார்ப்போம். இப்போ போகிறதாங்க நம்ம அந்த கரெக்டான ரூட்டு சொன்னேன் இல்லையா? கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, சைடெல்லாம் வந்து மோர் கொடுத்து, மோர் பந்தல், சாப்பாடு, அப்புறம் தண்ணி, இந்த மூணுமே வந்து மிக்ஸ் தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பார்ட்ஸில் வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது அவங்களோட வேண்டுதல். நான் போனோட ஃபஸ்ட்டு மோர் தான் குடித்தேன், கூலிங்காக இருக்கிறதுக்காக. நல்லா மோர்லாம் குடித்ததுக்கப்புறம் அப்படியே மெதுவாக ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பார்க்கிங் தாங்க இடம் தேடிக்கிட்டே இருக்கேன். இந்தா வா வா இந்தான்னு கிடைக்க மாட்டேங்குதே. பாலத்துக்கு வந்தாச்சு. ஆனால் பயங்கர க்ரௌடு பார்த்தீங்களா எவ்வளோ டிராஃபிக்னு. இருந்தாலும் ஸ்பார்டன் முன் வைப்பதும் இல்லை, பின் வைப்பதும் இல்லை, சரணடைவதும் இல்லை. கண்டிப்பாக எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் இன்றைக்கி அழகரை பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறோம். அந்த வைப், அந்த சாங்குலலாம் ஆடணும். இன்னைக்கு கண்டிப்பாக பசங்களோட சேர்ந்து ஆடணும். ஒரு வழியாக பார்க் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்கில் கருப்பர் வேஷத்தோட 18ஆம் கருப்பு பார்த்த மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூம்பு மாடு. இது எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவாங்க, இங்கே எந்த மாதிரி சொல்லுவாங்க தெரியல. எது எது சொன்னாலும் தலையாட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாடை கூட்டிக்கிட்டு அதில் ராமத்தை போட்டு பயலுகள்லாம் அதை வைவ் பண்ணிக்கிட்டே கூட்டிகிட்டு போய்க்கிருக்காங்க. நான் அது பின்னாடி தான் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் போகிறேன். கருப்பருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே போக ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்போ இவர் நோக்கி போகிறது ஃபுல்லாமே அந்த பெருமாள் கோவில் நோக்கி தான் போகிறாங்க. இன்னமும் இந்த மாடு வகையை அழியாமல் அதை பத்திரமா பார்த்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி. அவர் பாருங்க, அதுக்கு பாவம் தலையில் கொம்பில் ரெண்டு இதை சொருகி அதை காமெடி பீஸாக மாற்றி விட்டாங்க. ஒரு காலத்தில் அதுக்கு பயங்கரமான மரியாதை இருந்திருக்கும். சரி, இப்போ அவங்க பசங்க அளப்பறைக்கு ஃபுல்லாகவே 2024 ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளாக உருவாக்கின கதை தாங்க. பாரம்பரியமாக உள்ள கதையை அப்படியே மாற்றிட்டோம். மாற்றினது காரணம் ரெண்டு வயது சமயத்தையும் சமணத்தையும் சேர்க்கறதுக்காகத்தான். அது பண்ணது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து இன்னமும் அவங்க மட்டுமே அதை திருவிழா கொண்டாடி இருப்பாங்க, நம்மளால் கொண்டாடி இருக்க முடியாது. இதில் வந்து ஒரு பெரிய அரசியலே இருக்குது. ஆனாலும் அதை மாற்றினது திருமலை நாயக்கர் அவர் தான் இதை மொத்தமாகவே மாற்றினது. பாண்டியர் காலத்தில் கூட மாற்றலை, அதுக்கப்புறம் தான் மாற்றி நமக்கு இப்போ கிடைக்கிற அந்த ஒரு வைப் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காப்ராங்க, காப்ரா கொடுக்குறாங்க இங்கே மதுரை பசங்க ஃபுல்லாக. என்னன்னே இந்த ஸ்லாங் எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம். ஓகே, ஆம்புலன்ஸ்க்கு வழியை விட்டுட்டேன். ஓரளவுக்கு நெருக்கி வந்துட்டேங்க. மாடு பின்னாடியே வந்துட்டேன். மாடு பின்னாடியே வந்தாலும் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இதாயிரும். வேஷங்கள்லாம் பயங்கரமாக இருக்கு இல்லையா? மீனாட்சி வேஷம் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இல்லைங்க. ஏன்னா அந்த தேரோட்டத்தோட சரி, மீனாட்சி வேஷம்ன்றது அதோட முடிஞ்சுச்சு. இப்போ ஃபுல்லாக கள்ளழகர் ஆட்சி. சொல்லப்போனால் கள்ளழகர் உள்ளே வந்துட்டார்ல மதுரைக்குள்ளே, ஃபுல் அண்ட் ஃபுல் 18ஆம் படி அன்ட்டு அழகர் வேஷம். இதுதாங்க ரெண்டு தாங்க நான் மெயினாக அதிகமாகவே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ பார்த்துக்குங்க, தேரோட்டம் வரைக்கும் அம்மனோட ஆட்சி, அவங்களோட இது கோட்டை, அவங்க முடிக்கிற வரைக்கும் தான் அங்கே இது. இங்கே அப்படியே டோட்டலாக வேறு. ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ்லாம் வாங்குறேன், சாப்பிட்ற இதுவே தோணலை எனக்கு. முழுக்க முழுக்க தூரத்தில் இருக்கார் அழகர், வந்துக்கு இருக்கார். ஒவ்வொரு மண்டபடியாக ஏறி ஏறி இறங்கி வந்துக்கு இருக்கார். நம்ம ஓரளவுக்கு பக்கத்தில் நெருங்கி தான் போய்க்கு இருக்கோம். கொஞ்சம் வேகமாகவே போனால் தான் கொஞ்சம் பக்கத்தில் ரெண்டு மூணு மண்டபத்திட்ட நம்ம வீடியோ எடுக்க முடியும். இல்லைன்னா ஏன்னா லாஸ்ட்டாக பெருமாள் கோயிலுக்கு உள்ளே போயிட்டாங்கன்னா முடிஞ்சுங்க, அவ்வளோதான். அப்படியே திருவிழா க்ளோஸ் ஆன மாதிரி. அதுக்கப்புறம் தான் நைட்டு தூக்கிட்டு போகிறதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முழுக்க முழுக்க ஒரு 2 மண்டபடி இருக்குது. ஒன்று மாப்பிள்ளை விருந்துன்னு ஒரு இடம், இன்னொரு ஒரு மண்டபடி இருக்குது. இந்த மண்டபடி பற்றி பேசும்போது எனக்கு என்ன தோணும்னா, அந்த காலத்தில் மண்டபடி பாரம்பரியமாக உள்ளவங்களுக்குலாம் காசு கம்மி. இப்போ வந்து இது என்னாச்சுன்னா, இது வந்து ஒரு பெருமை பந்தா அப்படின்னு கூட சில பேர் என்ன பண்ணுறாங்க, என் இடத்துக்கே நான் சாமி வர வச்சிட்டேன், காசு சும்மா இல்லைங்க, 10 லட்சம் 5 லட்சம் வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க, சும்மா இல்லை. ஆனால் அது ஒரு கெத்தாக மாறி போச்சு. அப்படி இல்லாமல் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கணும்னா, எப்போ எந்த மண்டபப்படி அந்த காலத்தில் கொடுத்தாங்களோ ப்ராப்பராக கட்டி அழகர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சு நிர்ணயிச்சதை மறுபடிக்கும் அதை மாற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு பணம் கொடுக்கவும் இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே போகிறதுன்னு நிறைய இது பண்ணுறாங்க. அதனால் அழகர் வர்றதுக்கு டைம் லேட் ஆயிடுது. ஆல்ரெடி அழகர் லேட்டானதுனால தான் இங்கே இதுவே நடந்தது, முடிஞ்சது. நம்ம மறுபடிக்கும் அதே தப்பாக மறுபடிக்கும் பண்ணி அப்புறம் 2030 எல்லாம் மாற்றிடக்கூடாது. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா தம்பி பண்ண அலப்பறைய என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து நாக்கு திருத்த சொல்கிறாரு. அந்த பையன் வந்து அழகாக அதை நாக்கு திருத்தி அப்படி பண்ணால் எனக்கு புள்ள அரிச்சிருச்சு. ஐயையோ கருப்பரை பார்த்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி. ஓகே, இங்கெல்லாம் வேடங்கள் போட்டுட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கோலத்தோடு வர்றாங்க. தம்பி ஒரு ஹாய் சொல்லிட்டு போகிறாப்புல. ஓகே, அப்படியே மெதுவாக போக ஆரம்பிக்கலாம். தண்ணி பீச்செல்லாம் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மதுரை வந்து அழகர் வந்து மதியம் தானையா வெயிலில் இருப்பார், இப்போயே குளிர்விக்க ஆரம்பிச்சிட்டிங்களே. எப்பா எப்பா நல்லா இருக்குங்க. எல்லாரும் அந்த தண்ணி பீச்சரெல்லாம் நம்ம மேலே படுறது ஒரு கூலிங்காகவே இருக்குது. எனக்கு ஒரு இந்த மாதத்தில் உள்ள வெயில் அந்த இதுவே தெரியவே இல்லை. அப்படியே கூலிங்காகவே வச்சுருக்காங்க ஃபுல்லாக. பயங்கரமான வைப்பில் போய்க்கிருக்கு. நோக்கி போய்க்கிருக்கேன், பார்த்துருவேனா. சாங்ஸ்லாம் இங்கிட்டு வர வர ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பக்கமும் டான்ஸ்லாம் பட்டே கிளப்பிக்கிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நின்று ஒரு டான்ஸையும் போட்டுருவோம். அழகர் கொஞ்சம் தூரத்தில் அங்கே இருக்கார். அந்த கேமரா தூக்கி காமிக்கிறேன், அங்கே ஒரு வெளிச்சம் தெரியுது இல்லையா, பயங்கரமான வெளிச்சம். ஸோ பாயலுக பற்றியில் டான்ஸ் டீன் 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 எப்பா செம்ம சாங். நான் கொஞ்சம் நேரம் கேமரா ஆஃப் பண்ணிட்டு ஃபுல்லாகவே ஆட ஆரம்பிச்சிட்டேன். டான்ஸ்னா டான்ஸ், பயலுக பட்டே கிளப்பிட்டாங்க. சும்மா காவரா காவரான்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் அந்த காவரா. பா, இவங்க முகமுடியெலாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் உள்ள முகமுடி. நல்லா டான்ஸ் ஆடினாங்க. ஃபுல்லாக இங்கே பாருங்க, கேமராவில் தண்ணி பட்டுருச்சு போல். ஃபுல்லாக பீச்சில் ஃபுல்லாக அப்படி இதாக இருக்குது. தொடச்சிட்டு அப்படியே மறுபடிக்கும் எடுக்கணும் அழகாக. இங்கிட்டலாம் பாருங்கள், இப்போ மாடை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓரளவு நெருங்கி வந்துட்டேங்க. இந்த அழகர் தெரிய ஆரம்பிச்சிட்டாருங்க. வேகத்தில் வராருங்க. என்ன வேகத்தில் வராரு மட்டும் பாருங்களேன். இங்கே பாருங்க. ஆனால் போலீஸ்லாம் ரொம்ப பாவங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு கொண்டு போகிறாங்க. பார்த்து வேண்டிக்கிங்க. அரிய காட்சி. பல்லாக்கில் இல்லை, பல்லாக்கில் அந்த சைடில் நம்ம இங்கே பார்க்கும்போது அந்த மூடி இருந்துச்சு இல்லையா சைடில், இங்கே அது மூடி இல்லாமல் நம்ம அழகாக பார்க்க முடியுது. பயங்கரமான கோலத்தில் இருக்காப்புல, உக்கிரமாக போகிறாப்புல. வந்துட்டம்பா பெருமாளே அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துட்டாப்புல. ஒரு மண்டபடிக்குள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டாப்புல. நமக்கு உள்ளெல்லாம் இடம் கிடைக்கல. நானும் பூந்து தான் பார்க்குறேன். லாஸ்ட் வரைக்கும் சைடில் நின்றே தான் பார்க்க முடியும் நினைக்கிறேன். இங்கே டான்ஸை பற்றி இல்லை, அங்கே அவர் சாமி சேர்ந்துக்கிட்டு ஆடுறாரு பற்றிலாம், அதாங்க இதில் வைப்பே. அது இந்த கண்ணாடி போட்ட அண்ணன் அதில் ஒரு ஒரு இது பண்ணாப்புல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வா, என்ன ஒரு டான்ஸு, ஸ்லோ மோஷன் டான்ஸுங்க. அவங்களும் அழகாக ஸ்லோ மோஷன் அதுக்கேற்ற மாதிரி இருந்தாங்க. இங்கே பாருங்க, பக்கத்தில் அவன் மேலே பட்டுருச்சு. ஆனால் அவன் என்ன சொல்கிறான் பற்றில, மரியாதையாக சாரினே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு, ஐயோ இந்த மக்கள் கிடைப்பாளாங்க. நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, மதுரைக்காரங்களாம் ரொம்ப கெத்தாக இருப்பாங்க, அருவா இப்படித்தான் இருக்கும், ஊர் ரவுடி ஊர் அப்படின்னு. பார்த்தீங்களே, ஒரு சின்ன அந்த பையன் மேலே டான்ஸ் ஆடமும் பட்டுருச்சு. அது எவ்வளோ ஒரு அழகாக ஒரு அன்பாக, ஆ சரிண்ணே சரிங்க அவ்வளோதான், அதுக்கு மேலே அண்ணே என்னண்ணே அவ்வளோதான், இதுக்கு மேலே அந்த ஒரு இதுவே இல்லாமல் ஒரு அந்த மக்களோட அன்பை பார்த்தீங்களே, அன்பு இதாங்க. அந்த அன்பு வீடியோலே வந்துருச்சு பார்த்தீங்களே. அந்த நேரத்தில் அவன் மண்டையாக பேசவும் இல்லை, கெட்ட வார்த்தையும் பேசலை, அன்பாக சொன்னால் பார்த்தீங்களா. இதாங்க மதுரைக்காரங்க, இதுதான் ஒரிஜினல் மதுரை. மிச்ச ஊடகங்களை பேசுறதெல்லாம் பொய். இங்கே நான் வந்துட்டு கற்றுக்கிட்டது அன்பு தான், அன்பு தான், முழுக்க முழுக்க அன்பு தான். சாப்பாடும் சரி அன்பும் சரி, குறையே இல்லை. இப்போ ரெண்டாவது மண்டபம் நோக்கி போகிறாப்புல. இது வந்து மாப்பிள்ளை விருந்துன்னு சொல்லி இப்போ தான் அந்த ஹோட்டலே ஓப்பன் பண்ணது. அவங்க காசு கொடுத்தா வாங்கியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதிரி மண்டபப்படிலாம் ஒரு இடத்துல குறைஞ்சிட்டு தேவையான இடத்துல மட்டும் நின்றுட்டு அவர் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இதுதான் என்னோட ஒரு சின்ன ஒரு கோட்பாடு. எனக்கு இங்கே போலீஸை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு விளக்குறாங்க, ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்களே பசங்க. என்னெல்லாம் ஒரு தள்ளு தள்ளினாங்க, அப்பா போலீஸ்கார் மேலே போய் விழுந்துட்டேன். அவரும் கோவப்பட்டாப்புல. இருந்தாலும் அவர் அந்த டியூட்டியை பார்த்தானே ஆகணும். ஏன்னா அவர் பக்கத்தில் நெருங்க விடலை ரொம்ப, ஆனால் ஓரளவுக்கு நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படியே அவர் உள்ளே போயிட்டு கடைசியாக தாங்க நம்ம பெருமாள் கோயிலுக்கு உள்ளே போக போகிறாரு. தண்ணிலாம் இங்கே பீச்சு, இங்கே பாருங்க கேமரா நார் அடிச்சிட்டாங்க பயலையே. பரவாயில்ல இருக்கட்டும், இங்கே ஏதோ ஒரு மழை பெய்கிற மாதிரியே தான் ஒரு ஃபீலிங்கில் இருக்குது. ஓகே, அப்படியே மெதுவாக உள்ளே போகிறாரு. நம்ம அப்படியே கொஞ்சம் நேரத்தில் நின்றுக்கலாம். கூட்டம் பயங்கரமாக நெரிசல் அதிகங்க. ரெண்டாவது இதில் வந்து ஒரு ஃபேமிலி மேன்லாம் வந்துடாதீங்க, அத்தாடி முடியலை. ஏன்னா ஃபேமிலி மேனை அந்த லேடிஸ் எல்லாம் காப்பாற்றுறதுக்கு அவங்க கட்டி பிடிச்சிட்டு நிற்கும் போது இங்கிட்டிருந்து நாங்கள் அவங்க தள்ளும் போது ஒரு ஃபோர்ஸில் அவங்க மேலே விழுகும்போது பார்க்க பாவமாகவே இருந்துச்சு. இது நான் மென்ஷன் பண்ணுறேன். ஃபேமிலியை வாங்க வேணாம்னு சொல்ல, கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு தள்ளி நின்றுங்க, யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இருந்துடாது, பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன பிள்ளை வச்சுருக்கிறதுல பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு மைக்கில் நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரே ஒரு இது, பச்சை பாவாடை போட்ட பிள்ளை, பச்சை தாவணி, பொண்ணு தொலைஞ்சு போச்சு, வயசு 10 தான், முடிஞ்சால் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னு. அவங்க அம்மா இங்கே இருக்காங்கன்னு ரொம்ப நேரம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி நிறையா பிள்ளைங்க மிஸ்ஸிங். இதில் கண்டிப்பாக ஒரு டெத்து இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு க்ரௌடு, மூச்சு விட முடியல. பெரியவங்கள் இதில் வந்து தேரோட்டத்தெல்லாம் நிறையா பேர் இறந்து கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ கூட்டம், நான்லாம் என்னால் தாங்கவே முடியல. எனக்கு வழியை கொடுங்கடா கத்திட்டேன். ஏன்னா நானே எனக்கு கொஞ்சம் வழியை கொடுங்கடா, நான் போகணும்டா, மூச்சு விட முடியல. அவ்வளோ ஒரு க்ரௌடு, அவ்வளோ ஒரு நெரிசல் பா. ஆனாலும் நான் விடலை. கடைசி கட்டமாக இப்போ வந்து அழகர் வந்து வெளியில் வந்துட்டார். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து இதுக்குள்ளே தான் போகிறாரு, நம்மளோட பெருமாள் கோயிலுக்கு. நான் முடிஞ்ச அளவு எப்படியாவது பெருமாள் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி போயிடுறேங்க. போனால் கொஞ்சம் அந்த வியூலாம் அவங்க சொல்லுவாங்க. ஒரு வீடியோ கூட ஒரு ஆள் சொல்லுவார், பட்டிமன்றத்தில் சொல்லுவார், தீவாரணை ஏற்றுவாங்க, அந்த மொத்த பேரும் அந்த சாமிக்கு ஏற்றி ஒரு நம்பிக்கை தன்மையாக பண்ணுறாங்க இல்லையா, அதை பார்க்குறதுக்கு நான் என்ன பண்ணணும்னா, அழகருக்கு முன்னாடி நான் கொஞ்சம் முன்னாடி போயிட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நெரிசல் எவ்வளோ நெரிசல்னு பாருங்கள், கூட்டம் பயங்கரமான கூட்டம். எப்படியாவது நான் அடிச்சு பிடிச்சி உள்ளே போயிடுறேங்க. ஏன்னா போனால் தான் எனக்கு அந்த வீடியோ ஷூட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஓகே, ஓரளவுக்கு அப்படியே நெருங்கி போகிறேன். வழி விடுற மாதிரி இல்லை. இங்கே பாருங்க பாவம், இங்கெல்லாம் ஒரு தாத்தா பாவம் முண்டிக்கு இருக்கார். நான் சொன்னேன் இல்லையா, ஃபேமிலிலாம் வந்தால் கஷ்டமாக இருக்குன்னு. இந்த பாருங்க, அவங்களாம் நசுங்கிட்டாங்க. அவங்களாலே முடியலன்ட்டாங்க, நீ விட்டுருங்கடா அப்படின்னு. ஒரு வழியாக பெருமாள் கோயில் சைடு வந்துட்டேங்க. அந்த கூட்டத்துலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்களா மங்களகரமாக இருக்குங்க. ஐயையோ என்ன ஒரு மங்களகரம். இந்த அண்ணனை வந்து நம்மளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது அன்னைக்கு பார்த்ததுங்க, கொடியேற்ற அன்னைக்கு வர இந்த விசிறி விசிற வர. கடைசியாக இப்போ ரெண்டாவது டைம் அவரை சந்திச்சுட்டேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு கருப்பர் சாமி சின்ன பையன் பயங்கரமாக ஆடுறது இங்கேருந்து என் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அந்த கூட்டத்தையும் நோக்கி நான் போனால் தான் அவன் பக்கத்துலேருந்து நான் வீடியோ எடுக்க முடியும். இங்கிட்டு ஃபுல்லாக இங்கே பாருங்க, பயங்கரமான ஒரு வைப்போடு இருக்காங்க பசங்க.
இது ஒரு நேர்த்தி கடன் போல். இந்த மாதிரி எரிய வச்சுட்டு இதில் வர அந்த கருப்பு இது இருக்குது பார்த்தியா, அதை நெத்தியில் பூசுகிற மாதிரிலாம் பண்ணாங்க. இங்கே பாருங்க, அப்பா மேலே நிற்கிது குழந்த. அந்த குழந்தைக்கு தெரியல நமக்கு கடவுள் மேலே தான் நின்றுக்கு இருக்கோம்னு. இந்த டைலாக் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, சொன்னேன். அப்படியே போகிறேங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாமி சின்ன பையன் ஆடுறான்னு, அந்த நோக்கி தான் போய்க்கிருக்கேன். ஆனால் வழி கிடைக்கல. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்குறேன், கொஞ்சம் தள்ளிருங்க ப்ளீஸ், கொஞ்சம் கொஞ்சமாக நான் போகிறேன். ஆனால் பின்னாடி உள்ள வாய்ஸ் ஓவர்லாம் கிடைக்காது. ஏன்னா ஃபுல்லாக ஃபுல் சாங்ஸ் அதிகமாக போட்டிருக்கனால என்னால் அந்த சாங்ஸை போட்டோம்னா காப்பிரைட்ஸ் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சாங்ஸ் போடாமல் என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதில் என்னென்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே பயங்கரமான ஒரு அழகர் சாங் போய்க்கு இருக்குங்க இப்போதைக்கு. அந்த அந்த வைப்பு டான்ஸில் தான் அந்த பையன் அவ்வளோ அவன் தன்னை மறந்து ஆடிக்கிட்டு இருக்கான். நான் எப்படியாவது அவன் பக்கம் போயிடணும். கூட்டத்தை பார்க்கும்போது தான் ரொம்ப இதாக இருக்குது. சரி, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தூரம் தானே போயிட்டோம்னா அந்த பக்கத்தை பையனை பார்த்துடலாம். என்ன கொஞ்சம் வழி விடுங்கண்ணே, லேடிஸாக இருக்கும், கேட்குற கூச்சமாக இருக்குங்க. இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் நானே கிளம்புறேன். இங்கே பார்த்தீங்களா டான்ஸை, அது உச்சவட்டமாக போய்க்கிருக்காப்புல வைப்பில். ஓரளவுக்கு கொஞ்சம் வழி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே அண்ணே கொஞ்சம் தள்ளி இருங்கண்ணே, அவ்வளோதானே அவ்வளோதானே. இந்த கூட்டத்தை பார்த்துட்டேன். இவங்க ஃபுல்லாக வேஷம் போட்டு மயில் இறகை, கரெக்டான ஒரிஜினல் மயில் இறகை வச்சு அவங்க அந்த தொப்பி கூம்பு மாதிரி வச்சு பண்ணி அலங்காரத்தோடு போகிறாங்க. இது ஒரு குரூப்பு, இதுக்கு ஒரு வரலாறு இருக்கலாம் கண்டிப்பாக, இல்லாமலாம் இருக்காது. இப்போ கொஞ்சம் நான் வேகமாகவே மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க மூமெண்ட்டை. ஏன்னா கொஞ்சம் வேகமாக போனால் சரியாக வரும்னு. இங்க பாருங்க பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா சேஃப்டியை பார்த்தீங்களா, என்னதான் இருந்தாலும் பொம்பளை இதில் யாராவது சொல்லுங்கள், ஏதாவது ஈவ்டீசிங் பண்ணிட்டாங்க, என்னை சைட் அடிச்சிட்டாங்க, அது பண்ணிட்டா எதுவும் சொல்ல முடியுமா? பாதுகாப்போடு வச்சுருக்காங்க மதுரைக்காரங்க. ஏதாவது ஒரு கேஸ் வந்திருக்காங்க? இல்லை. காரணம் பாசம்தாங்க. கண்டிப்பாக மதுரைக்கு வாங்க, இந்த பாசமான ஊரை பார்த்து ரசிங்க. இந்த பையன் வந்து ஆக்டிவாக இல்லை, ஆனால் 18ஆம் கடி கருப்போட இதை போட்டு திரியிறான். ஓகே, ஆனால் ஒரிஜினல் நம்ம கருப்பர் இருந்தால் எப்படி இருக்குன்றதுக்கு அந்த ஆறாம் பாருங்க ஒரு பையன் அருவா வச்சுக்கிட்டு, நான் தாண்டா அழகர் இங்கிட்டு வந்துட்டாலும் நான் எங்கள் ஊரை நான் பத்திரமா பார்த்துக்கிருக்கேன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வைப்பில் இருக்கான். இதில் எனக்கு ஒரு டைலாக் என்ன தோணுதுன்னா, இந்த பையனை வச்சுக்கிட்டே சொல்கிறேன். மலையாள மக்கள்கள் இங்கே மந்திரவாதிகள் வந்து அழகரோட செயினை திருடுறதுக்கு வரும்போது நம்ம 18ஆம் படி கருப்பு அவருக்கு அவங்களுக்கு உரப்பு ஊட்டுற விதமாக சாப்பாடை கொடுத்து அவங்க கண்மையை அழித்து அதுக்கப்புறம் அவரை சூறையாடின ஒரு கதை இருக்குது. பயங்கரமான கதை. அது என்னோடய வீடியோ இதில் அழகர் வீடியோ போட்டிங்கனாலே வரும், அதில் கண்டிப்பாக இருக்கும். இந்த பையனை பார்க்கும்போது எனக்கு அதான் தோணுச்சு. இந்த பையன் கொஞ்சம் கூட இதாகலை, என்ன சொல்கிறது, டயர்டே ஆகலை. அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக, அப்பா இன்னும் பார்த்துட்டே இருங்க அப்படியே, அவன் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குன்றத நீங்கள் பாருங்கள்.
ஐயோ, இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணுங்க இந்த பார்வையெல்லாம் பார்க்குறதுக்கு. எத்தனையோ பேர் ஃபாரின்ல இருந்துக்கிட்டு வீடியோவில் பார்த்துக்கிருக்கீங்க, நேரில் வந்து பாருங்க. பா, இந்த பையனுக்கு இப்போ ஃபஸ்ட்டு அந்த இதை கொடுக்குறாங்க. அந்த இது வந்து தீ ஏற்றி இது பண்ணுறது. பா, இதில் பார்க்கும்போது வீடியோ செம்மையாக இருக்குது. சைடில் கோபுரம், இங்கிட்டு அந்த தீ எரிகிறது, இந்த தம்பியோட ஒரு ஆக்டிவிட்டி, பா ஒரு பயங்கரமான ஒரு இது. வைபுலாக இருக்கேன், அசர மாட்டேங்கிறானே. நம்ம அசந்தாலும் அவன் விட மாட்டேங்கிறானே. அருவா வாங்கிட்டு அதை கொடுக்குறாங்க. ஆனால் அது வெயிட்டு பயங்கரமான வெயிட்டு, தம்பி தாங்குவானான்னு தெரில. ஆனாலும் விடலை பார்த்தீங்களே, அதையும் தூக்கிட்டு வச்சு ஆடுறானே பாருங்க. ஐயோ, அந்த இதை கொடுக்கலாம், அந்த பக்கத்தில் சைடில் வச்சுருக்கிறது கொடுத்து கூட ஆட வைக்கலாம். ஏன்னா பையன் பாவம் கொஞ்சம் சிரமப்படுறான். அதை வாங்கிட்டு இதை கொடுத்துட்டு ஒரு மூமெண்ட் போட்டானா அருமையாக இருக்கும். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அருவா கொடுக்குறாங்களா இல்லை சலங்கை கொடுக்குறாங்களா? சலங்கையை கொடுத்துட்டாங்க. ஓகே, அட்ரா விடாரா அடாரா விடாரா பா. ஐயோ ஐயோ, என்ன ஒரு கண்குலா காட்சி. அந்த தம்பியோட வைப்பு பார்த்தீங்களே, இப்படி இருக்கணுங்க சின்ன பையன். இப்போ பார்த்தீங்களா, இப்போ உள்ள பசங்கள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்காங்கன்னு. இந்த காலத்தில் நான்லாம் இப்படி இருந்து யோசிச்சு பார்க்கும்போது சிரிப்பு தான் வரும், ஞாபகம் கூட இருக்க மாட்டேங்குது என்ன பண்ணணும்னு. ஆனால் இந்த பையனுக்கு ஞாபகம் இருக்கும்ல கண்டிப்பாக. இதெல்லாம் நான் பண்ண ஒரு வீடியோ இருந்தால் நான் போடுறேன், இந்த மாதிரி அவங்க வீட்டில் எடுக்கிறாங்க, அவன் எப்படி ஆக்டிவிட்டியாக இருந்தது ஃபுல்லாக அவங்க ஒரு ஃப்யூச்சரில் 28 வயசு வரும்போது பார்க்கலாம். ஆனால் நமக்குன்னு பார்த்தா அப்போ உள்ள காலத்தில் கேமரா வசதி கூட இல்லை. அபிராமி அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிளேட்டை சக்கரை சோறு வாங்கினேன். அபிராமியை பார்த்த மாதிரி ஆகி போச்சு. சக்கரை சோறு வாங்கிட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக கிளம்ப ஆரம்பிக்கலாம். அண்ணன் நல்லா பப்புள்ஸ் ஊதிக்கி இருக்காப்புல. ஃபைனலாக ஓரளவுக்கு நான் கொஞ்சம் வெளியில் வந்துட்டேங்க. ஸோ பைக் எடுத்துகிட்டு இப்போ அழகர் வந்து இப்போ விடிய காலையில் கரெக்டாக ஆனந்தத்துக்கிட்ட சொல்லப்போனால் அந்த நம்ம வந்து பாலத்து மேலே ஏற இடத்துக்கிட்ட நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம நெருங்கி வந்துட்டோம். அழகர் பாலத்துக்கு கீழே தான் நிற்கிறோம். இங்கே க்ரௌடெல்லாம் பாருங்கள். அந்த தேங்காய் கிட்ட கீழே கரெக்டாக அந்த பாலம் இதெல்லாம் பெரிய இடத்துக்கிட்ட தான் நம்ம நிற்கிறோம். இன்னும் ஒவ்வொரு வீடியோவாக காமிக்கிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது என்ன சொல்கிறதுனே தெரியல. மக்கள் எத்தனை லட்சம், முதல்ல லட்சம் லட்சம் சொல்லுவாங்க, இப்போ லட்சம்லாம் சொல்லாதீங்க, கோடியில் வந்துருக்கும். ஏன்னா க்ரௌடை பாருங்கள், இங்கே ஆரம்பித்து எல்லா பாலத்துலையும் நிற்கிறாங்க.
ஃபைனலாக நம்ம அழகர் வந்து ஆற்றுல இறங்குறத முழுசாக பார்த்தாச்சுங்க. ஸோ ஒரு வழியாக மதியத்தில் ஆரம்பித்து காலையில் வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். அழகர் கடைசி இறங்கிட்டாரு. ஓகே, போயிட்டு வரேன், பாய். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இனிமேல் ஒவ்வொன்றா அப்டேட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இனிமேல் அழகர் எங்கெங்கெல்லாம் போவார், எங்கே தங்குவார், அதுக்கப்புறம் கடைசி எப்போ நம்மளோட கோயிலுக்கு போகிறதுன்றதை நான் இனிமேல் வீடியோவில் ஒவ்வொன்றா.